கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 4வது வசனம். உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? இந்த பொறாமை எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல்பாடாக காணப்படுகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே அங்கே மாம்சத்தின் கிரியைகளை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பொறாமையும் வருகிறது. இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் இருக்குமானால் நாம் ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இராமல் நாம் மாம்ச சிந்தை உள்ளவர்களாக இருப்போமானால் நமக்கு அது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு அது தடையாக காணப்படுகிறது. இங்கே பொறாமைப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து பார்க்கும்போது ஆதியாகமம் 30வது அதிகாரம் 1வது வசனத்திலே அங்கே ராகேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ராகேல் அவள் குழந்தை பெறாததை கண்டு தன் சகோதரி மேல் பொறாமை கொண்டாள் என்று பார்க்கிறோம். அந்த பொறாமைப்பட்டதினாலே அவள் நாம் பின்னாடி பார்க்கும்போது எப்பிராத்தாக்கு போகிற வழியிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாள் என்று பார்க்கிறோம். எப்பிராத்தா தேசத்துக்கு போகிறதுக்கு முன்பதாகவே அவள் அடக்கம் பண்ணப்பட்டாள். அதன் பிறகு அந்த எப்பிராத்தாவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிற அந்த இடம், அதற்கு அந்த ஒரு ஆசீர்வாதமான அந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக அங்கே அவளுக்கு மரணம் ஏற்படுகிறது. அந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் இருக்குமானால் நாமும் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அது தடையாக காணப்படுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்கேற்ற கனிகளை கொடுத்து நாம் வாழும்போது அந்த மாம்சத்தின் சிந்தைகள் நம்மிலிருந்து அகற்றப்பட்டு போகும்போது நாமும் அந்த பரலோக ராஜ்யத்தை நாமும் அடைந்து நித்திய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.